வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். நம்ம சேனலில் ஜோதிட கிரிக்கெட் கணிப்புகள் நிறைய வந்து வழங்கியிருக்கோம். இப்போ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறாவது சீசன் சூப்பராக போயின்னு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாவது மேட்ச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மேட்ச் பக்கமாக இருந்தாச்சு. இன்னும் ஒரு இருபது இருபத்தி நாலு மேட்ச், மொத்தம் இருபத்தஞ்சு மேட்ச் இருக்கு இன்னும். இந்த மேட்ச் சேர்க்காம இந்த பிளே ஆஃப் மேட்ச்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன், இருபத்தஞ்சி மேட்சஸ் இருக்கு இன்னும். இன்றைக்கி வந்து நாற்பத்தொம்பதாவது match C S K versus Punjab Kings match. ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெட்னஸ்டே, அதாவது புதன்கிழமை ஏழு மணி முப்பது நிமிஷம் எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் சென்னையில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் சனி, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு. லக்னம் என்ற நட்சத்திர புள்ளி அனுஷம் ஒன்று, சூரியன் பரணி இரண்டு, சந்திரன் திருவோணம் மூன்று, செவ்வாய் உத்திரட்டாதி ஒன்று, புதன் ரேவதி இரண்டு, குரு கிருத்திகை இரண்டு, சுக்கிரன் அஸ்வினி மூன்று, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு ரேவதி இரண்டு, கேது அஸ்தம் நான்கு. இந்தந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. ஆல்ரெடி டைம் ரொம்ப ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மணி நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது அஞ்சே கால் மணிக்கிட்ட, அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே அஞ்சரை ஆகிடும் போல இருக்குது. சிஎஸ்கே டீமில் யார் யார் அந்த பதினோரு பேர் பிளேயிங் லெவன் சொல்லிட்டு பார்த்துடலாம். Ruturaj Gaikwad, Ajinkya Rahane, Daryl Mitchell, Shivam Dube, Ravindra Jadeja, M S Dhoni, Deepak Chahar, Tushar Deshpande, Matheesha Pathirana, Moeen Ali, Mustafizur Rahman. Impact பிளேயராக ஷர்துல் தாக்கூர் அப்படின்னா ஷமி ரிஸ்வி வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப் கிங்ஸ் டீமில் ராகுல் ஷகர், பிரப் சிம்ரன் சிங் அப்படின்னா ராகுல் ஷகர் வந்து இம்பாக்ட் பிளேயர், பர்சிம்ரன் சிங் அப்படின்னா ஷிகர் தவன் அவர்கள் வந்து இன்னைக்கு உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷிகர் தவன் இன்னைக்கு டீமுக்குள்ளே வருவார். Jonny Bairstow, Rilee Rossouw, Shashank Singh, Sam Curran, Jitesh Sharma, Ashutosh Sharma, Harpreet Brar, Harshal Patel, Kagiso Rabada, Arshdeep Singh. ஒரு இம்பாக்ட் பிளேயராக ராகுல் சாகர் அவர்கள் வந்து உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸாக சிஎஸ்கே டீமில் டேரில் மிட்செல், சிவம் டூபே, ரவீந்திர ஜடேஜா, மத்திஷா பத்திரானா, மொயின் அலி, முஸ்தபிசுர் ரஹ்மான். ஆப்ஷனாக வந்து எம்எஸ் தோனி அவர்கள் வந்து வச்சுக்கோங்க. பஞ்சாப் கிங்ஸ் டீமில் Rilee Rossouw, Shashank Singh, Jitesh Sharma, Ashutosh Sharma, Harpreet Brar, Harshal Patel இவங்களெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. ஆப்ஷனாக வந்து ஷிகர் தவன் உள்ளே வந்தாருன்னா ஷிகர் தவன் ஷிகர் தவன் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை டீமுக்குள்ளே இன்றைக்கி இடம் பெறலைன்னா ஜானி பேரிஸ்டோ அவர்கள் வந்து ஒரு ஆப்ஷன் பிளேயராக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மறுபடியும் அதே தான் நான் சொல்கிறது.
Daryl Mitchell, Shivam Dube, Ravindra Jadeja, M S Dhoni, Matheesha Pathirana, Moeen Ali, Mustafizur Rahman. ஆப்ஷனாக வந்து எம்எஸ் தோனி அவர்கள் வந்து வச்சுக்கணும். பஞ்சாப் கிங்ஸ் டீமில் Rilee Rossouw, Shashank Singh, Jitesh Sharma, Ashutosh Sharma, Harpreet Brar, Harshal Patel. Optional பிளேயராக சிவ ஷிகர் தவன் அவர்கள் வந்து உள்ளே வந்தாருன்னா ஷிகர் தவன் வந்து உள்ளே தூக்கி போட்டுக்கலாம். இல்லைன்னா ஜானி பேரிஸ்டா உள்ளே தூக்கி போட்டுக்கலாம். ரொம்ப டீம் நீங்கள் சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா இந்த பிளேயர்ஸ்லாம் நம்ம சொன்ன பிளேயர் அப்படியே சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த ஆப்ஷனல் பிளேயரை வந்து உள்ளே தூக்கி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து middle orders, tail enders, bowlers, இந்த டாப் ஆர்டர் ஒரு ஒன்று ரெண்டு மூணு பிளேயர் அவங்க வந்து இன்றைக்கி கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு டீம்லேயுமே ரெண்டு டீம்லேயுமே இந்த டெய்ல் எண்டர்ஸும் பவுலர்ஸும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாப் ஆர்டர்ஸ் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனிவே பா அதை பற்றின்னு பார்க்கும்போது மேன் ஆஃப் மேட்ச் யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவம் டூபே அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப் கிங்ஸ் டீம் வின் பண்ணால் சஷாங்க் சிங் அப்படின்னா ஹர்ஷல் பட்டேல் வந்து இன்றைக்கி மேன் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதான் நம்ம கணிப்பு. வின்னர் டீம் வின்னிங்கு இது எல்லாமே வந்து பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். வின்னிங் மட்டும் டாஸு, பிளேயர் ப்ரெடிஷன் மிச்சம் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்கோம். அதை நம்ம டெலிகிராம் சேனல்லேயும் அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு டாஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் அதெல்லாம் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இந்த வின்னர் ப்ரெடிஷன் மட்டும் தான் அமௌண்ட்டு. அதை வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதுக்கு நம்ம டெலிகிராம் சேனலை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ரெண்டு லாஸ்ட் ரெண்டு மேட்ச் வந்து ஒரு ஒன் சைடட் மேட்சாக போச்சு. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஒன் சைடட் மேட்சாக இருக்காது. ஒரு புக் செட் மேட்சாவோ ஒரு க்ளோஸ் மேட்சாவோ தான் போய் முடியும். இன்றைக்கி ரெண்டு டீமுக்குமே இன்றைக்கி அட்வான்டேஜஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏழு மணி பிளேயர்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங்னு சொல்லிட்டு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம். ஒரு ஸ்லைட் எட்ஜ் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்டிங் டீமுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. ஓகேவா? நன்றி நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.